எப்படி கற்பு கரசியான ரேணுக மறந்து 4 வேதனை போலவே 4 பிள்ளைகளை பெற்று சிறப்புடனே சிவனை வணங்குவாரே. ஆனால் என்னுடைய சீடக அனைவரை சிறியா
ஐயோ எம்மாடியோ எங்க அப்பா குஞ்சி நாரி போச்சு.
ஐயோ எம்மாடியோ எப்ப குஞ்சு நாரி போச்சு.
ஐயோ எம்மாடியோ எங்க அப்பா குஞ்சி நாரி போச்சு.
ஐயோ எம்மாடியோ எப்ப குஞ்சு நாரி போச்சு.
எங்க அப்பா குஞ்சி நாரி போச்சு.
எப்ப குஞ்சு நாரி போச்சு. தாத்தை தோத்தை தா.
அடை அடை டேய் ஐயா ஐயா ஏமாடியா டேய் ஏன் சொன்ன தெளிவா சொல்லு.
ஐயா ஐயா எங்க அப்பா குஞ்சே நாரிச்சு. விளக்கமா கேக்குறீங்க ஐயா.
ஆமா
எங்க குடும்பம் விவசாய குடும்பம்.
சரி,
எங்க வீட்டுல கம்பு கேவுரு நெல்லு சொல்லக்கூடிய தானிய வகை நிறைய இருக்குது.
அப்படியா?
எங்க அம்மா தினந்தோறும் பொறிச்சு போறாங்களே, வேஸ்டா போதெல்லாம் எதிர்விட்டு எல்லாமே கொய்யா சாப்பிடுது.
சரி சாப்பிட்டோம்.
எங்க அம்மா சொன்னாங்க, டே டே நான் கஷ்டப்பட்டு பொறிச்சு போதெல்லாம் எதிர்விட்டு எல்லாமே கொய்யா சாப்பிடுது, நம்ம வீட்டுல ஒரு கோயில் இல்லையே, மனசு கஷ்டமா பேசியிருந்தாங்க.
என்ன சொன்னாங்க? சரி, கடைக்கு போயிருந்தியா?
அதனால மற்ற கடைக்கு போயிருந்தேன்.
சரி, என்னடா அது?
தெருமாலை வித்துன்னு வரேன். பழைய பொடிக்கு நாட்டு பொடிக்கு 3 குஞ்சு தரேன்.
சரி விட்டோனே, இங்க வாங்க. என்ன வித்துறாங்க?
பழைய பொடிக்கு நாட்டு பொடிக்கு 3 குஞ்சு தரேன்.
டேய் சிரிச்சியா கோழி குஞ்சு வித்திருப்பாங்க.
அதாங்க வீட்டுக்கு ஓடியாந்தேன்.
தெளிவா சொல்லு.
அம்மா அம்மா நம்ம வீட்டுல கோயிலுன்னு குஞ்சுதான் பீரா பிடிக்காத நாட்டு போடுறது, ஒரு பொடியை போட்டு 3 குஞ்சு வாங்கம்மா.
சரி, ஏண்டா ஒரு பொடி போட்டு 3 கோழி குஞ்சு வாங்கினோம்னு சொல்லிப்பேன்.
எங்க அம்மா போனாங்க, ஒரு பொடியை போட்டாங்க, அழகா 3 குஞ்சு வாங்கினாங்க.
சரி, டேய் கோழி குஞ்சு வாங்கிட்டு தெளிவா சொல்லு.
அதாங்க வாங்கிட்டு வந்தாங்களே, 3 ஒரே கலர் ஆகுது.
என்ன கலர் அது?
டே டே நீ மே போறேன் ஒப்பம் போறேன் நான் போறேன்னு போட்டி வளராது, நம்ம ஆளுக்கு ஒரு குஞ்சு வளர்க்கணும்.
ஆமா இல்லையா? டேய் இங்க வா. உம்மா என்ன சொன்னாங்க?
நீ மே போறேன் ஒப்பம் போறேன் நான் போறேன்னு போட்டி வளராது, நம்ம ஆளுக்கு ஒரு குஞ்சு வளர்க்கணும்.
டேய் சரி, ஆளுக்கு ஒரு கோழி குஞ்சு வளர்க்கலாம்னு சொல்லிப்பாங்க.
அதாங்க 3 வெள்ளை கலர் ஆகுது.
சொல்லு.
உன் குஞ்சு உங்க அப்பன் குஞ்சு என் குஞ்சு எப்படி தெரியும்?
சரி பிடிச்சோனே, 3 ஒரே கலர் இருக்கிறது.
ஆமா
உன் கோழி குஞ்சு என் கோழி குஞ்சு எப்படி தெரியும் சொல்லிப்பாங்க. சொல்லு.
அதாங்க இதுக்கு யாத்திரை நீ தான் செய்யணும்.
சரி, என்ன யோசனை?
ஒன்னு எனக்கு யாத்திரை வந்துச்சு. என் குஞ்சுக்கு மஞ்சள் பாயிண்ட்டு, எங்க அம்மா குஞ்சுக்கு செய் பாயிண்ட்டு, எங்க அப்பா குஞ்சு கரு பாயிண்ட்டு.
பாடுறா. ஐயோ டேய் இங்க வா. அதனால அது கொப்ப கோழி குஞ்சு.
கரு பாயிண்ட்டு 3 கலர் வச்சிருங்க.
சரி, டேய் தெளிவா சொல்ல சொன்னாங்க.
3 கலர் வச்சுட்டேன்.
சரி,
4 ஒரு மைனா போய் தானமா வந்து வந்துனே இருக்குது. ஐயா என் குஞ்சு எங்க அம்மா குஞ்சு சின்னதாகுது, எங்க அப்பா குஞ்சு பெருசா வந்துச்சு.
என்னடா? சரி, டேய் அது எப்படி உங்க அப்பா கோழி மட்டும் பெருசா வந்துட்டு?
நானும் எங்க அம்மா வேலைக்கு போறோம்.
சரி,
சரி வேற மே போறதில்ல. எங்க அப்பா குடிக்காரன், தண்ணி பாய்ச்சி வீட்டுல இருக்கிறாரு.
ஓ
அவன் குஞ்சு வாரி வாரி போட்டுக்கிறாரு.
அப்படியா?
எங்க அப்பா குஞ்சு மோசமான குஞ்சா, பேமான குஞ்சா, திருட்டு குஞ்சா.
அப்படியா? டேய் டேய் ஒரே ஒரு சொல்ல புரியாது எனக்கு.
அது யாருன்னா ஏமாந்த யாருன்னா நோஞ்சிடும் அது.
திருடா
ஆ, எங்க அப்பா கொஞ்சம் திட்டு குஞ்சு.
ஒப்ப கோடு கொஞ்சம் தெரியும் சொல்லு சொல்லு.
அதாங்க. ஒரு நாள் எங்க பாட்டி வீட்டுல இருந்து போன் பண்ணாங்க.
என்னன்னு?
மாரியம்மன் திருவிழா அனைவருமே வர வேண்டும் அப்படின்னு போன் பண்ணாங்க.
சரி, என்ன சொன்ன?
நான் எங்க அம்மா சொன்னேன், அம்மா அம்மா பாட்டி வீட்டுல ஜாத்திரை எல்லாரையும் வர சொல்லிக்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே எங்க அம்மா சொன்னாங்க, டே உங்க அப்பன் குடிகாரன், அங்க வந்து குச்சிட்டு அசிங்க பத்துவான், நம்ம ரெண்டு பேரும் மட்டும் போலாம்.
சரி, என்ன சொன்னாங்க? ஓஹோ, ம்,
நாங்க ஏம்மா நம்ம ரெண்டு பேரும் போயிட்டா உன் குஞ்சு என் குஞ்சு யாருமே
இங்க வா. ஆமா, நாம் இருவர் சென்றுவிட்டோம், நம் கோடு கொஞ்சம் யாருமே அப்படின்னு சொல்லிப்பேன்.
அதான்.
சொல்லு.
அட உங்க அப்பன் போதில் வாரி போட்டுருவாரு, வாடா போலாம். நாங்க எங்க பாட்டி வீட்டு ஜாத்திரை இது மாதிரி பிரம்மாண்டமாகுது, பயங்கரமா நடத்துறாங்க, கறி மீன் சாப்பாடு.
சரி, சரி, ஏராளமான உரிமைகள்.
ஆ, இரவு நாடகம் வச்சாங்க, நல்லா நாடகம் பார்த்தோம்.
சரி
போய் தஞ்சு போச்சு, 6 ஆச்சு 7 ஆச்சு 8 ஆச்சு. ஆ, ஏம்மா நீ உங்க அம்மா வீட்டுல இருந்தா உங்க குஞ்சு என் குஞ்சு யாருமே போட்டு.
சரி. ஏண்டா வாயை தொக்கம் நல்ல வார்த்தை வராது உனக்கு.
இருக்கிறாங்க பாரு பொம்பளைங்க, மோசமான ஆளுங்க.
என்னடா?
மாமியார் வீட்டுல இருந்து அம்மா வீட்டுக்கு போனா 10 நிமிஷத்துல கிளம்புறாங்க.
சரி,
அங்க அம்மா வீட்டுல இருந்து மாமியார் வீட்டுக்கு மனசு வரல.
எதனால?
போனாங்களே ஜாத்திரைக்கு, கோய் கட்ட சொன்னோம், எங்க அண்ணன் புடவை கொடுக்குறாரு, எங்க அண்ணி புடவை தருது அப்படின்னு எங்க அம்மாவுக்கு மனசே வரல.
ஐயோ, அடே
சாயங்காலம் ஆயிடுச்சுங்க.
சரி,
வீட்டுக்கு வரத்துக்கு. வீட்டுக்கு வந்து பார்த்தா எங்க தெருவுல என் குஞ்சு எங்க அம்மா கொஞ்சம் தெருல மேயுது, எங்க அப்பா கொஞ்சம் காணுங்க.
வந்து பார்த்தா அது ஏன்டா எங்க சென்று விட்டாது?
எங்க அம்மா சொன்னாங்க, டேடே உங்க அப்பா கொஞ்சம் காணும்,
என்ன சொன்னாங்க? மொப்பு கோடு வச்சு காணவில்லை.
நீ போய் தேடி பண்ணாங்க.
சரி,
நான் போய் எங்க பக்கத்து வீட்டுல எதிர் வீட்டுல எல்லாம் போய் தேடி பார்த்துங்க. எங்க தேடி எங்க அப்பா கொஞ்சம்
அது ஏன் எங்க சென்று விட்டாரு?
நான் மட்டும் ஆயிரேன், எங்க அம்மா ஓன் ஆயுது.
பொம்மாயிராங்களா?
ஆ, உங்க அப்பா வந்து ஒரு குஞ்சு காணுமே.
எதனால? அப்படியே அடிப்போம். உங்க அப்பா கோடு கொஞ்சம் காணவில்லை என்று சொல்லிப்பாங்க.
ஆ ஆமா, எங்க அம்மா வீட்டை விட்டு வெளியே வந்து அடி எதிர் விட்டு இல்லம்மா, அடி மூணாவது விட்டு முருகம்மா, அடி நாலாவது விட்டு நாகம்மா, அடி அஞ்சாவது விட்டு அமுஞ்சம், ஆறாவது விட்டு அலுமேலு, ஏழாவது விட்டு இளம்மா, நீங்க எங்க ஆம்பளை குஞ்சு பாத்தீங்களா?
வந்து எல்லம்மா, ஓஹோ, ம், எல்லம்மா, சனி பிடிச்சோனே ஆத்திரி பொம்பளை அழுத்தி என் வீட்டுக்கார கொஞ்சம் பாத்தீங்கன்னா முறம் தொடர்ந்து அடிக்கணுங்களா?
அது ஒரு பொம்பளை வந்துட்டாங்க.
ஏன் வந்தாங்க?
அடி முத்தாக்கா முத்தாக்கா உன் ஆம்பளை குஞ்சு நாங்க அடிக்க வச்சுக்கிறோம்.
ஐயோ ஐயோ, அதனால கைப்பான் அங்க இருந்து எப்படி
ஏ பொம்பளை கை போவனே, ஒரு பொம்பளை பொம்பளை சண்டை வச்சுமே மூஞ்சி நேரா பார்த்து நாடி பண்ணுன்னு கேட்க மாட்டாங்க.
ஏற்பு காட்டுவாங்க?
நாடி பண்ணுவேன் நாடி பண்ணுவேன்
ஒழுங்க சொல்றான்.
இவ்வளவு எப்படி சொல்றாங்க. மறுபடியும் போய் தேடி போறோம் நாங்க. எங்க வீட்டு பின்னாடி பெரிய மாடு தோணுங்க, அங்க போய் பார்க்கலையே.
சரி,
அங்க போய் பார்த்தா நல்லா தீனி துணுகுது, தண்ணி குடிக்கலான்னு போயுதே, தொட்டில் வந்து போயுதுங்க, தொட்டில் வந்து போய் செத்து போயுது, காயிறு வயலுக்கு உப்பி போய்க்குது, ஒரே நாத்தம்.
பார்த்தா சரி, ஐயோ, அட பாவமே, சரி,
அங்க போச்ச காலை, அங்க போச்ச மூக்க, ஐயையோ எம்மாடியோ. எங்க அப்பா அது எத்து போட்டு வந்துக்கிற கோழி குஞ்சு,
அடே, அது கடா லேட் ஆகுது.
கோழி குஞ்சு எத்து போட்டு வந்து.
போடு கொஞ்சம் தெளிவா சொல்லு.
அதாங்க சாணி
டேய் சைனா சாமி, அடே சாமி, ஆனா உங்க அம்மா திருவண்ணா கோபுரம் முட்டான்.
சாணி சாணி. அது ரொம்ப தொலைவாக்குதுங்க.
ஆனா உங்க அம்மா வந்து அது கோபுரம் முட்டான்.
ஐயோ ரொம்ப தொலைவாக்குதுங்க.
ஆனா உங்க அம்மா ஒரு கோபுரம் விட்டான். ஆனா உமர சாரப்பம் எழுத்து காட்டா.
சாரா பாம்பே. ஏய்
என்னடா?
எங்க அம்மால திருவண்ணாமலை கோபுரம் முட்டும், காஞ்சிபுரம் கோபுரம் முட்டும், வந்தவாசி கோபுரம் முட்டும், திருத்தணி முருகர் கோயில் முட்டும், சாரா பாம்பு சாயனாம்பாணி வெளிக்கும்.
ஆமா ஆமாண்டா.
அது வரைக்கும் நான் எங்க அப்பா நான் எதிர் விடுத்தன மேலே உட்காந்துருப்பான்.
ஏய்
டேய்
ஏய் விஜய், ஆமா கத்தி கையில தன்னா பண்ணுவேன்.
என்னடா பண்ண போற அந்தால? ஆ நான் எல்லாம் கத்தி கையில எடுத்துட்டா ஒரு கை ஒரு கால் அப்படியே மாறு கால் மாறு கை வாங்கிடுவேன்.
அதெல்லாம் வேலை செய்யற சேர்த்து வேலை செஞ்சோன்னா திரும்ப பண்ணுவான்.
வேலை தெரிஞ்சு நீ என்ன செய்வ?
கத்தி கையில தானே வச்சுக்கோ, ஒரே குத்தான் சூத்துல தான் குத்துவான்.
ஆ
டேய் டேய்
ஏய் அப்படி நீ குத்திட்டா அது போலீஸ் கேஸ் ஆயிடும்டா.
போலீஸ இவர் போய் கேஸ் குத்தா நினைச்சுக்கோ, இவர் மூஞ்சில தான் காரி துப்பாங்க.
கேஸ் ஆயிடும். ஆ எதுக்கு?
ஏண்டா?
அவன் கத்தியா தான் உன் சூத்துல குத்துற என்ன பண்ணிருந்தே, உன் மூஞ்சி தான் காரி துப்பாங்க.
டேய் டேய், யாரை பார்த்து என்ன சொல்லுகிறாய்?
ஏய் ஏய் என்ன பண்ணுவ?
அடே சண்டாளா, இருபது சபையிலே என் ஆவம் செய்தலவா நீ யார ஊமையாக போன புறத்தே சாபம்.
என்ன
நீ ஏன்டா கவலைப்படுற? இந்த காலத்துல யார் சாபம் யாருக்கு பழிக்க போகுது? நீ தைரியமா பேசுற.
ஏபா ஏ ஊமா ஏபா பாபா
ஏய் யார் அந்த வேலை கைய கால ஓடிச்சிடுவேன்.
ஏய் அட கம்மியாடி பையன், என்ன எந்த போய் அந்த வேலை செய்யிட்டான்?
ஏ ஊமா என்ன ஊமா ஏ பாபா ஏ ஊமா
ஏய்
ஏய் அவரெல்லாம் அது மாதிரி செய்ய மாட்டாரா?
சாமி ஆ ஊமா.
ஏய் டேய்
அடே டேய், அவன் என்ன
ஏன்
சாமியாரடா அந்த வேலை செய்வாரு.
இருக்கின்றான்?
அவர் ஏன்டா அந்த வேலை செய்ய சொல்ற? டேய் என்னடாச்சு?
ஆ ஏன்னு ஏன்னு வந்தான்
டேய்
வேன்ல வந்தோம்.
அதான் ஏன்னு ஏன்னு அங்க ஊழு நல்லா ஓத்தணும்.
வேனே அங்க ஒரு வீட்டான போகணும். ஏய் வயிற்றுக்கு துண்ணுண்டா.
ஆ துந்து ஊதாதீங்களா?
ஆமா சாப்பிட்டு கூத்தாடிங்கிறான். டேய்
அடே
அதுவும்
ஐயோ ஏன்டா?
அடே மூதேவி,
சாபம் தான்.
ஐயோ டேய்
அவன் என்ன இருக்கின்றான்?
அவங்க ஏக்கம்
ஏய் அவர் யார் தெரியுதா?
ஆயா
அவர் தான் மகா ஞானி.
நோனி
ஏய் ஐயோ டேய் ஞானி.
டேய் யாராடா?
நோனி.
அடே
ஐயோ வாயில எங்கடா பூருது. டேய் ஆ டேய் நீ என்ன தெரியுமா செய்யணும்?
ஆ ஆ
நேரா போய் அவர் காலில் விழணும்.
நான் ஆ
ஆமா அப்படி காலில் விழுந்தா உனக்கு வாய் வருது.
ஆ ஆயொத்தா ஆயொத்து நான் போய் கிளம்பா.
ஏய் வாயி வாயிடா.
ஏய் ஆய் காலையில் வரும்,
ஆமாடா.
ஆ ஏய்
இப்போ வாய் வரும்.
என்னடா?
பொத்து பையன் நான் போய் காலமா அவா.
ஏய் ஆமாண்டா. என்னடா
ஆ பேண்ட் பண்ணா சொக்கா பார்த்தனா இலை பிலா பார்த்தனா
பேண்ட் போடல, சொக்கா கூட போடலடா. கிராப்ப வேட்டக்காண்டா பாவம்.
நான் போய் காலமா சாமி காலமா
ஆ
அடே மூதேவி, டேய் நான் என்ன கால் நான் விழுவதா?
ஐயோ டேய் அவர் ஏன்டா உன் காலில் வேறாரு? டேய் அமைதியாருடா. நான் சொல்ற மாதிரி போய் காலில் வந்தாதான் உனக்கு வாய் வரும்.
ஆய் வருவா.
வாயி ஏண்டா நான் சொல்ற மாதிரி போய் எப்படி தெரியுமா?
ஆ ம் ம் ஆ
சாமி தப்பு தப்பு ஊமை ஊமை.
ஆ அப்படி போகணும் சாமி
ஆ ஆமா.
ம் அடே
தப்பு தப்பு உமா சாமி.
டேய் டேய்
சண்டாளா, டேய், நான் அந்த வேலை செய்யக்கூடியவன்.
ஏய், யாரை பார்த்து என்ன வேலைடா செய்ய அவரால் அந்த வேலை செய்வாரு. டே, அப்படி இல்லடா.
என்ன? ஆ
தப்பு தப்பு, ஊமை ஊமை.
ஆ கரெக்டா
அகையா
ஒய்
சாமி. தப்பு தப்பு சாமி.
அடே அட மூதேவி,
சமரணி கோவப்படாது.
என்ன அல்லா பேசுனா அது உண்மை தாவுங்க.
என்னடா நல்லா பேசிருந்து அருவுமே சாபம் கொடுத்துட்டாரு.
ஏன் அல்லா பேசுனா அதை பொத்த பையன் சொல்லு.
சரியான கேள்விடா.
டேய் நானடா
இருடா சாமியாரா, நீ ஏன் கோவப்படுற?
அவன் என்ன வருகின்றான்?
அவன் நல்லா பேசியிருந்தான், அரை ஊமையா போனோன்னு சாபத்தை கொடுத்துட்டு அப்புறம் எப்படி அவன் நல்லா பேசுவான்?
ஆமா. அதற்காக
அது மட்டும் கிடையாது, இவன் என் சொந்த தம்பி தான்.
ஓஹோ.
அவனை பார்க்கலனாலும் என்னை பார்த்து அவனுக்கு அந்த அறவும் அந்த சாபத்தை எப்படியாவது எடுத்துடு, இல்லைன்னா ஊரு ஊருக்கு ஒன்று அசிங்கப்படுத்துவான். ஆமா
நீ சொல்வது ஒரு வகையில் நல்லதுதான்.
உண்மைதான்.
இவனை இப்படி விட்டு வைத்தால் இன்னும் ஏதாவது உணருவான்.
ம் சொல்லுவான்.
சரி, இன்று முதல் கொண்டு நல்ல பேசணும் கொடுத்தேன். வரம்
அம்மா அப்பா ஆயா தாத்தா அடிங்க
போடா சொல்லு.
ஏய் ஏய், சாமியார் அது மாதிரி கேட்கறது
யாரடா கோத்தம் சொல்கிறாய்? அரே சண்டாளா.
சாமி. நல்லா பேசினா அருமையா கத்துட்டேன்.
சரி,
நல்ல வார்த்தைலாம் வருதான்னு பார்த்தேன். படிப்படியா கெட்ட வார்த்தை கூட வருது சாமி.
அது முக்கியமாடா உனக்கு தேவை.
வருடா வரும், உடம்பு உடம்பு வருடா. என்னை பத்தி உங்களுக்கு சரியா தெரியாது.
உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
தெரியுமா?
ஆ சொன்னா சாபம் கொடுக்குற சத்தியமா சாமி திரும்புங்க.
எப்படி தெரியும்? சரி, கொடுக்க மாட்டேன். ஆகட்டும்.
உங்க தலையில செட்டை, நெத்தியிலே பட்டை, கழுத்திலே ருத்ராட்ச கொட்டை, கையில கட்டை, நீ போடல சட்டை, நீ தான் சரியான பொட்டை.
சரி. ஆமா. ஆமா. யார வந்து பொட்ட சொல்கிறாய்? டேய், நீ பொட்ட நாய பொருள் சாமி கொடுத்து ஜாக்கிரதை.
ஐயோ வானா சாமி, நீ அறவுமையா சாபம் கொடுத்தா கூட தத்துதா புத்தான்னு போயிட்டு போயிடுவேன். நீ பொட்ட நாயா சாபம் கொடுத்த ஆடி மாசம் நாய்ங்களுக்கெல்லாம் கொண்டாடு சாமி. பொய் வெடித்துக்குள்ள 57 கண்ணு
தெரியுதா?
அது எந்தெந்த சந்தை மாட்டிடும்
இனிமேல் கொண்டு அகட வார்த்தைகளை பேசக்கூடாது, புரிகிறதா? சரி, பூவா. சரி விஜயா, இங்க வாங்கி இந்த நல்ல நேரத்திலே ஏதாவது கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்திருக்கேன்.
சாமி. பெட்டியாரா வாங்கிடுறாள் போல.
ஆ வாங்கி தோன்ற ஆளு.
அடே இருக்கிறா இல்லையா?
உண்டு உண்டு.
ஆகட்டும்.
அடே கைது போடுவேன், கைது போடுவேன், போடா.
என்னங்க
இப்போ நடனமலை இதுக்கு மாதிரி நாட்டாட்டம் நீ ஆடாது.
அவங்க ஆடியது பரதநாட்டியம், நான் ஆடியது பரதநாட்டியம்.
அடே நாட்டை இல்லை என்றால் பாடு கூட ஆட வேண்டும். என்னடா வாயதுக்கு இல்லை?
வாயசகலியா நேரா கடைக்கு போ, 10 ரூபாய்க்கு பட்டாணி வாங்கியா, அதுவும் 10 ரூபா 10 ரூபாய்க்கு முறுக்கு வாங்கியா.
ஆமா.
எப்படி வாங்கி வாங்கி வாங்கி
அடே சித்தியா முறுக்குவான படுறவனா சீக்கிரம் ஆட வரவழை சீக்கிரம்.
பாருங்க.
என்னை வாழ்த்துங்கள் சுவாமி.
மங்களம் உண்டாகட்டும்.
ஆகட்டுங்க. வணக்கம்டா பெரியவரே.
வரணும்.
சாணி முடிச்சிட என்ன பண்ற?
அடிங்க பிளாஸ்டிக் சுத்தி யாரை பார்த்து பெரியவரன்ற மரியாதை கட்டுப்படும்.
ஏய் என்னடா உன்னை என்னடா
என்ன ஊருக்கு ஊருக்கு அசிங்கம் பார்த்தீங்கிற?
ஏய் இப்ப என்னடா உனக்கு கொஞ்சம் போச்சு?
எனக்கு பெரியவர் இருந்தது உண்மைதான்.
உண்மையா?
ஆமா, போன மாசம் ஜன்னல் ஆஸ்பத்திரிக்கு போய் பெரியவருக்கு ஆபரேஷன் பண்ணி சின்னதா நெருக்கி வச்சுக்கணும்.
என்னடா சொல்றே? ஏ உன் ஜென்ம தலைக்கா அசிங்கமா இல்ல? நீ பணதா குத்தா இருக்கட்டும், அதையாட வெளியே சொல்ற?
நான் ஆபரேஷன் பண்ணிட்டேன். இந்த சாமியார் 1.5 கால் வச்சாரு.
சாமியாரே ஐயா
நானடா? டேய் அட சண்டாளா, டேய் நானாடா?
அதிகமா கத்தாதே, வச்சிடும் வெயிலுக்கு டமால்.
மூதேவி ஒழுங்கு பார்த்து சொல்லுங்க.
ஏண்டா இந்த சாமியார் ஏண்டா இன்னைக்கு லேட்டா வந்தாரு?
ஏம்மா இவர் திருத்தணி பக்கத்துல அருங்குளம்,
அருங்கொலை என்ற கிராமம்,
அங்கிருந்து பஸ்ல தான் வருவாரு.
அங்கிருந்து அரசு பேருந்துல மட்டும்தானே வருவாரு.
எப்பா அதிரப்ப தமிழ் டீச்சர் வந்துக்குது,
டேய் என்னுடைய பேரே தமிழ் தான், தெரியாதா உனக்கு?
பஸ்ல தான் வருவாரு. பஸ்ல எல்லாருக்கும் ஒரு டிக்கெட்னா ஐயாவுக்கு மட்டும் 2 டிக்கெட்டு.
ஒரு டிக்கெட்னா ரெண்டு டிக்கெட்டா?
ஆமா, அவருக்கு ஒரு டிக்கெட்னா அந்த மூட்டைக்கு ஒரு டிக்கெட்.
எப்படிடா? ஐயோ ஐயோ, அதனால
டேய் டேய்
இன்னைக்கு ஒரு டிக்கெட்டு தான் ஏத்தாரு, இன்னொரு டிக்கெட் எடுக்கல, பாதியிலே கண்டக்டர் இறக்கி விட்டாரு.
ஒரு டிக்கெட் தான் எடுத்தாரு. எடுக்கலையா? பாதி வழியில கட்டிட்டு இறக்கி விட்டாங்க.
ஆமா, டிங்க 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 டிங்க
அங்கிருந்து எப்படி வந்தாரு?
நானாடா? டேய்
மணியே மணியின் ஒளியே டிங் டாங் பெல்.
அடா டேய் சண்டாளா, நானா ஒரு நடந்து வந்தேன்.
இன்னைக்கு வெடிக்குது வெடிக்குது தான் டமால்.
டேய் ஒழுங்கு வந்து சொல்ல வேண்டும்.
டேய் மூதேவிய, உன்னை அப்படியா சொன்னேன்? சனி முடிச்சவனே.
என்ன?
ஏய் வயதில் முதியவர்னு சொன்னேன்.
ஆமா, வயல்ல மூத்திரம் வருவாரு.
டேய் அட லூச, என்னடா
வாங்க, உன் மூணு தீங்க காட்டணும்.
என்னடா முடித்தியா?
ஆடல் பாடல் அபிநயம்.
அப்படி சொல்லுடா.
நீ ஆட ஆட அதுக்குறாங்க பாரு ஆம்பளை பசங்க அப்படியே கிளம்பணும், மனசுல சந்தோஷம்.
நான் ஆடு ஆடு ஆம்பளை பசங்களுக்கெல்லாம் ஹே என்னது அப்படி சொல்லுடா.
சீக்கிரம் சீக்கிரம்.
சித்தார களி இவள கொஞ்சம் பாரு,
டேய் எங்க டேய் அடே ஒரு சண்டாளா என்னடா?
சித்தார களி இவள கொஞ்சம் பாரு, அவ கொள்ளும்
யார் மகன்? டேய் டேய்
நானும்
டேய்
போடு.
தந்தான கிளை தந்தானா, அடே தந்தான கிளை தந்தான கிளை தந்தானா.
என்னடா? ஐயோ ஐயோ, டேய் டேய் டேய்,
சித்திரக்கலி இவனை கொஞ்சம் பாரு, நீ தந்தா எனக்கு விட தேரி.
என்னடா?
நீரானவே நிமிர்ந்து நடந்து வந்தா தேனானவே மாறாதே பதில் சொல்லும் சீரானவே மறுத்து
யாரு மேல யாரு? டேய்
சித்திரக்கலி இவனை கொஞ்சம் பாரு, நீ தந்தா எனக்கு விட தேரி. தந்தான கிளை தந்தான கிளை தந்தானா, அடே தந்தான கிளை தந்தான கிளை தந்தானா.
சுவாமி, என்னை வாழ்த்துங்கள் சுவாமி.
வாழ்க வளமுடன்.
வணக்கம் தாத்தா.
அடிங்க யார பார்த்து தாத்தான்ற மரியாதை கெட்டு போடும்.
என்னடா எதுக்கு?
தாத்தா தாத்தான்னு சொல்றேன்.
ஆமா, ஏ அறிவு கட்ட மூதாவி அப்படின்னு பெரிய வேலை தாத்தா வேலை.
தாத்தா வேலையை பார்த்தா தான் தெரியும். அதுக்கு கேளாம் தாத்தாலாம்.
அப்படியா? என்னங்க என்ன வேலைங்க பெரிய வேலை கொஞ்சம் சொல்லிக் கொடுங்களேன்.
ஏ வா, அவர் மறந்துட்டார், ரொம்ப நாள் ஆச்சு.
சொல்ல மாட்டீங்களா? டேய், அவர் மறந்துருக்கலாம், உனக்கு நினைவு இருந்தா நீ சொல் பார்க்கலாம்.
ஏ பாரு, அது அந்த காலத்து லிஸ்டர் இன்ஜினு, பழைய காலத்து மோட்ரு.
என்னது? டேய், அந்த லெட்டர் இருந்து நான் பார்த்ததே கிடையாது.
பழைய காலத்து மோட்டருமா ஸ்டார்ட் ஆகிறதுக்கு தான் லேட் ஆகும்.
அப்படியா? லேட் ஆகும்.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படியே 100 அடி ஆயிடுச்சுன்னா தனியாக தம்பு ரொட்டில.
ஆயிடுச்சுன்னா எங்க மொண்டு குடிக்க வரியா? வாயப்பாரு தப்பு வாய்.
அது
டேய், அது போகட்டும், என்னை கூப்பிட்டா காணோம் என்ன சொல்லி பார்க்கலாம்.
ஆடவுடன் பாடல் அபிநயத்துடனே இருக்க வேண்டும்.
அப்படியா? ஆஹா, நான் ஆடே ஆடே ஆண் பிள்ளைகள்.
நீ ஆட ஆட கேட்குறாங்க பாரு ஆம்பளைங்க, அப்படியே அவங்களுக்கு வாயில ஜொல்லு.
என்னது அது? நீ ஒரு குணமா நில்லு.
சாமி ஏய்
பூங்குயிலே பூங்குயிலே, எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் ஆளான கன்னி பொண்ணு மாமோய் வாடாத ரோசா. நான் ஆளான கன்னி பொண்ணு மாமோய் வாடாத ரோசா.
டேய் டேய் டேய்
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளான எத்தனை நாளான காத்திருந்து ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோச கண்ணு. நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோச கண்ணு.
அதானே அதானி ஆட போகும் வீதியடி.
அத்தரனே பகலடி ஆள போகும் வீதியடி.
அதானே அதானி ஆட போகும் வீதியடி. இந்த பக்கத்து யானையோடு நீயும் பந்தயமா போல வந்து. இந்த பக்கத்து யானையோடு நீயும் பந்தயமா போல வந்து.
எத்தனை நாளால காத்திருந்து ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோச கண்ணு. நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோச கண்ணு.
விரலேட்டி பச்சை குத்தி சீமானோட பேரெழுதி.
விரலீட்டி பச்சை குத்தி இவனோட பேரெழுதி
டேய் டேய் அடே
விரலேட்டி பச்சை குத்தி சீமானோட பேரெழுதி.
என்னடா
ஏ சீமா தரி யாருந்தா நானும் விரலீட்டக்காரனுமா.
பேரெழுதி.
ஏ சீமா தரி யாருந்தா நானும் விரலீட்டக்காரனுமா.
நான் எத்தனை நாளால காத்திருந்தேன் ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோச கண்ணு. நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோச கண்ணு.
கை நீட்டி பச்சை குத்தி கணவனோட பேரெழுதி.
கைநீட்டி பச்சை குத்தி கணவனோட பேரெழுதி.
கை நீட்டி பச்சை குத்தி கணவனோட பேரெழுதி. ஏன் கணவன் தரி யாருந்தா நானே கை நீட்டக்காரனுமா. ஏன் கணவன் தரி யாருந்தா நான் ஏன் கை நீட்டக்காரனுமா.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளால காத்திரு நான் எத்தனை நாளால காத்திருந்தேன் ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோச கண்ணு. நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோச கண்ணு.
டேய் சண்டாளா, என்ன செய்கிறாய்?
ஏங்க மாலை கைத்துல போட்டேன், கற்பூரம் கொளுத்திட்டேன், தண்ணி தெளிச்சிட்டேன். ஓ
கடை வாட்டுறோம் நாடிய.
ஆடி மாசம்.
கடா வெட்டுறேன்.
நீயா?
அப்படியா?
மாலை கைத்துல இருந்தாவே ஓ
டேய்,
யார் கைத்துல மாலை இருக்குதோ?
வெட்டிடுவேன்.
அப்படியா?
ஏன்னா நான் ஆட்டு கடவுள் நானு. டேய் சண்டாளா, டேய்
சாமி மாலை கேட்டு சொல்றேன், முதல்ல மாலை கேட்டு.
மோதி கழிச்சு போட்டேன். டேய்,
என்னடா?
மாட்டா.